பொன்ன போல ஆத்தா என்ன பெத்து போட்டா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
யாக்குல்ஸ் ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க் தற்போது புதிய மாம்பழ சுவையில் கிடைக்கிறது. தினமும் யாக்குல்ஸ் பருகி மகிழுங்கள்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. எங்கள் அம்மா பஞ்சாயத்து கொண்டு போனாங்கன்னா ஏதாவது ஒரு அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, அங்கே போய் சண்டை போட்டா அங்கே போய் சண்டை போட்டான்னு. நான் பெருசாக படம் எடுத்து சம்பாரித்து அவங்களுக்கு பணமும் கொடுக்கல, ஒன்றும் பண்ணல. இப்போ எதையும் என்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை. ஒரு தடவை எங்கள் அப்பா வெர வெட்ட வந்தார் என்னைய, தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாங்கன்ட்டு. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியா ஒன்ன விட்ட, உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொலு வச்சு கொண்டாடினே. ஐஏஎஸ் தான் இல்லை, சரி வேறு ஏதாவது இன்டர்வியூ போய் ஏதாவது ஒரு ஐஎஃப்எஸ் ஏதாவது ஒன்று பண்ணிடலான்னு போனாங்க அவங்க. உங்கள் தந்தை பெயர் அது காளிமுத்து விட்டுட்டாங்க, அது கணவர் பெயர் அது வந்து என் பேர். என்ன தைரியத்தில் இன்டர்வியூக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. இப்போ புருஷன் பேரை கேட்ட உடனே அதெல்லாம் புலகாங்கிதம் அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே பார்த்தா ஒரு பரிதாபத்துக்குரிய ஜீவன் தான். வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால் நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது போனமும் கூட எழுந்து நிற்கிது, உசுறு இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிற்கிது. அடத்தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து.
இப்போ உங்களோட ரியாக்ஷனுக்கு நீங்களே ஒரு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்னு தோணுது.
பாட்டா?
Picture please. So இந்த ரியாக்ஷனுக்கு ஒரு பாட்டு உங்கள் உங்கள் தரப்புல இருந்து.
ஒன்றும் புரியல, எதுக்கு சிரிச்சேன்னு தெரியலையே.
எதுக்கு
என்னடா தேசம் இது, எவன் செஞ்ச மோசம் இது, கண்ணெடுத்து பார்க்க ஒரு நாதி இல்லையே, சனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லையே. என்னடா தேசம் இது, எவன் செஞ்ச மோசம் இது. அந்த பாட்டு தான் சொல்றது. அடுத்து
நீங்கள் எப்படி பாடுறீங்கன்னு பார்க்கணும் சார்.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியா ஒன்ன விட்ட, உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொலு வச்சு கொண்டாடினே.
மழை பெஞ்சா தானே மண் வாசம், ஒன்னு நினைச்சாலே பூவாசந்தான். பாறை மேலே பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
இங்கே லைவ் ரிலே போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல யாரெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரில. ஸோ வீட்டில் இப்படி தானே சார், கோவப்பட்டா பாட்டு பாடிடுவீங்களா? இல்லை அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது பாடி சமாதானப்படுத்திருக்கேன்?
இல்லை, அவங்க தான் பாடுவாங்க நல்லா. அவங்க பாட்டு நடனம்லாம் கற்றுக்கிட்டவங்க. நான் கொஞ்சம் சும்மா ஏதாவது அப்படி வாய்க்கு வந்ததை பாடுறதா. அதில் எங்கள் என் மகன் சின்னவன் கொஞ்சம் பாடுவான், அது சுதி சுத்தமாக பாடுவான். அவன்கிட்ட கொஞ்சம் கற்றுக்குறங்க அப்படிம்பா. அது கொஞ்சம் அவமானமாக இருக்கும் எனக்கு. அது சுதி இதெல்லாம் எங்கள் அப்பா இளையராஜாட்ட பாடி காட்டும்போது கூட அப்போ விட்டுட்டார். பாடி காட்டும்போது தனியாக வீட்டில் சந்திக்கும் போது சொல்கிறேன், என் முன்னாடி நீ பாடிலாம் காட்டுற என்னடா அப்பா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானப்பா பாடி காமிச்சேன். நான் சொன்னேன் அப்போ பாடி காட்டிக்கிறவா. அப்போ விட்டார் பாடுன்ட்டு. வீட்டில் இருக்கும்போது என் முன்னாடி நீ பாடி காட்டுற, அப்போ நான் எப்படி எப்படி பாடாமல் எப்படி இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு. அது மாதிரி நம்ம கொஞ்சம் சுதி கிதின்னு சதி பண்ணுவாங்க, நமக்கு வராது. அதனால் அவங்க கற்றுக்கிட்டதுனால முறையாக பாடி காட்டுவாங்க. அது அந்த இடம் அப்படி இல்லைங்க அப்படின்னு, எப்படியோ போம்மா அப்படின்ட்டு போயிடுது.
இப்போ இல்லை, நீங்கள் சமாதானப்படுத்துறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாட்டுனா என்ன பாட்டு பாடுவீங்க சார் வீட்டில்? இல்லை அவங்க என்ன பாட்டு பாடுவாங்க?
நான் நன்றி சொல்ல உனக்கு அந்த பாட்டை தான் பாடுவாங்க. இல்லை இல்லை அந்த பாட்டை தான் பாடுவாங்க. அது நல்லா பாடுவாங்க, நமக்கு அந்த அளவுக்கு வராது, நல்லா பாடுவாங்க. நடனம் வந்து பிரமாதமா ஆடுவாங்க.
ஆ இப்போ நீங்கள்
கலரி நடனம். அவங்க டெல்லியில் போய் இந்த குரு இந்த யூபிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஐஏஎஸ். அவ்வளவுலாம் உனக்கு அதெல்லாம் ஆக விட முடியாது, இங்கே கொண்டான்னு நேர்காணலுக்கு போனாங்க. ஏதாவது ஐஏஎஸ் தான் இல்லை, சரி வேறு ஏதாவது இன்டர்வியூவில் போய் ஏதாவது ஒரு ஐஎஃப்எஸ் ஏதாவது ஒன்று பண்ணிடலான்னு போனாங்க அவங்க. உங்கள் தந்தை பெயர் அது காளிமுத்து விட்டுட்டாங்க, அது கணவர் பெயர் அது என் பேர். என்ன தைரியத்தில் இன்டர்வியூக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அது வந்து என்ன என்ன போனது என்னாச்சு அப்படின்னா, அதான் அதான் எல்லாம் அருமையான. யாருன்னா புருஷன் புருஷன் பேரை கேட்ட உடனே அதெல்லாம் புலகாங்கிதம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு.
தம்பிகள் மேலே கோவமா இருந்தாவோ தம்பிகள் உங்கள் மேலே கோவமா இருந்தாவோ சமாதானப்படுத்துறது எல்லாம் ஈஸியா, இல்லை இவங்களை சமாதானப்படுத்துறது ஈஸியா?
அது ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் இருக்கும் அப்புறம் போயிடும். அது ஒன்றும் இல்லை, சாப்பாடு நேரம் வந்துச்சுன்னா அப்புறம் சாப்பாடு வரும். அப்போ இதில் இதில் அது சரியா இல்லை, இது சரியா இல்லை, அதை சாப்பிடுது, அதில் வந்துடும். தம்பிகள் மேலே கோபம் இருந்ததுன்னா மரியாதை தான், ரொம்ப மரியாதை மரியாதை கூடிடும். இப்போ என்னடா அப்படின்னு வாங்க இங்கே நல்லா இருக்கீங்களா அப்படின்னோன்னா அவனுக்கு தெரிஞ்சிடும். சரி ஏதோ ஆள் கடும் கோபத்தில் இருக்காப்புல. அப்படியே வெளியில் போய் என்ன என்னண்ணே ரொம்ப மரியாதையாக இருக்குண்ணே, என்னென்ன பிரச்சனை, நான் ஒன்றும் தப்பு பண்ணலேண்ணே, அப்புறம் சொல்லுங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம அப்படின்னாவே தெரிஞ்சிடும். இல்லைண்ணா என்னடா ஆ அப்புறம் எப்படி இருக்கா அப்புறம் அப்படின்னா போட வாட நம்ம சாகரமாக பேசினோம்னா திட்டிட்டோம்னா ரொம்ப அன்பாக இருக்கார் அண்ணன், அண்ணன் மகிழ்ச்சிண்ணே அண்ணன் திட்டிட்டாங்கண்ணே அன்பாக இருக்காங்கண்ணே, அன்பாக இப்போ மரியாதையாக பேசிட்டோம்னா கதை முடிஞ்சிடும், அது தெரிஞ்சிடும்.
ஸோ அடுத்த ஒரு புகைப்படம், அதுக்கு உங்களுடைய பாடல்.
இது இந்த தாயில் சிறந்த கோயிலும் இல்லைங்கிறது தான். தாயில் சிறந்த கோயிலும் இல்லைங்கிறத எனக்கு உடன்பாடு உண்டு. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா யார் எங்கள் அப்பாலாம் வந்து என்னை இராணுவத்துக்கு அனுப்ப தான் முயற்சி பண்ணார். போய் சோசியக்காரன்ட்ட கொண்டு கூட்டி கொண்டு வச்சு வள்ளுவர்கிட்ட அப்போவே எழுபத்தஞ்சு ரூபாயை கொடுத்து இரும்பு தான் அவனுக்கு வரும்னு சொல்லிட்டு சொல்லிருங்க துப்பாக்கி. நான் அதுக்கு முன்னாடி அவருக்கு நூறுரூவாயை கொடுத்து அவரை சரி பண்ணி எங்கள் ஊர் வள்ளுவரை அவர் வந்து அவனுக்கு இரும்பு தான் அவர் கொட்டம், கேமரா கூட இரும்பு தாங்க ஏன்னு சொல்லி அப்புறம் இவனை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தண்ணி தெளித்து அனுப்பி விட்டார்.
அப்போ நீங்கள் எப்போதும் போல் எல்லா பசங்கள மாதிரி நீங்களும் அம்மா பிள்ளை தான்.
அப்பா தான் எனக்கு ரொம்ப செல்லம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து அவர் சிலம்பு கற்றுக்க போகும்போது விட்டார், கபடி விளையாட போகும்போது விட்டார், கராத்தே கற்றுக்க போகும்போது விட்டார். அதனால் அம்மா வந்து ஒன்றும் பெருசாக அது சொல்லலை.
யார்கிட்ட சார் பயங்கரமாக திட்டு வாங்குவீங்களா? அடி வாங்கியிருக்கீங்க? அடி வாங்கியிருக்கீங்களா?
அடிக்கிறதுல ஒரு தடவை எங்கள் அப்பா விர வெட்ட வந்தார் என்னை. ஏற ரெண்டாவது ஆட்டம் என் கேள்விக்கு என்ன பதில்னு ஐயா ரஜினிகாந்த் படம் தான் கேள்விக்கு என்ன, இரவு ஆட்டம் ஆட்டம் போயிடுறது. இரவு ஆட்டம் ரெண்டாவது செகண்ட் சோமாங்கள அதில் போயிட்டு போயிட்டு வந்து வரும்போது இதே வேலையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட சும்மா சும்மா அதான் அது அப்போ வந்தார். அதுக்கப்புறம் அது கபடி விளையாட போகிறது அதெல்லாம் எங்களுக்கு ஆடு நிறையா இருக்கும். அப்போ ஆடு மேய்க்கணும். இந்த கபடி விளையாட போகிறதுக்கு என் நண்பர்கள்லாம் வந்து அப்படி ச வண்டி எடுத்து சுற்றும்போது அவருக்கே தெரியும், சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போயிட்டு வா விளையாடணும். அவருக்கு என்ன இதுன்னா முதல்ல இந்த கபடி ஊர் ஊராக போய் விளையாடுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குருசாமி கடையில் போய் முடி வெட்டிட்டு வா அப்பா பேரை சொல்லிட்டும்பார். அது சிக்கந்தர் கடையில் அப்பா பேரை சொல்லி தின்பண்டம் வாங்கிக்க அப்படிம்பாரு. அப்போ ஒரு காலகட்டம் போய் நான் படித்து இப்போ இப்போ இது வரும்போது அந்த சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களில் நண்பர்கள் எல்லாம் கிடத்துல இப்போ பாடுறது ஆடுறது விளையாடுறது இப்படி பேர் வந்து சீமா அப்படின்னு வந்துருச்சு. எங்கள் ஊர்லேருந்து யாராவது பள்ளிக்கூடத்தில் போய் சேர்ந்தால் seeman சீ அரணையூரா, சீமானுக்கு என்ன வேணும் அப்படி தான் எங்கள் வாத்தியார்கள் கேட்பாங்க. கல்லூரிக்கு போனால் சீமானுக்கு நீ அரணையூரா, அப்போ சீமானுக்கு என்ன வேணும்? ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நம்மளுடைய அடிச்சுவடு இருக்குது. அப்போ இதில் வந்து இவர் ஒரு காலகட்டத்தில் போய் நாங்கள் வாடகைக்கு சைக்கிள் எடுக்கும்போது அப்பா பேரை சொன்னால் தான் ஒரு காலம் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் இவர் போய் வாடகைக்கு சைக்கிள் கேட்கும்போது தெ ஆள் தெரியாமல் கூட அதாவது தெரிஞ்ச ஆளை கூட்டி வாங்கன்ட்டாப்புல ஒரு பையன். அப்போ ஒரு பெரிய அவர் கடைக்காரர் வந்து டேய் யார் டேய் ஐயாட்ட என்ன போய் ஏய் நம்ம சீமா அப்பாடா ஐயா தெரியாதுங்க ஐயா, நான் தெரியாதுங்க, நல்லா இருப்பீங்க எடுத்துக்கிறீங்க ஐயா, தப்பாக எடுத்துக்கங்க நான் தெரியாது. சரிப்பா சரிப்பா அப்படின்னு. இப்போ போய் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காரு, முன்னாடியெல்லாம் என் பேரை சொல்லி சைக்கிள் எடுத்துக்கிடாமே, இப்போ அவன் பேரை சொன்னாதான் எனக்கே சைக்கிள் கொடுக்குறாங்க, அப்படி மாறிடுச்சு காலம். இவர் கபடி ஆடும்போது என்னை தினம் திட்டிகிட்டே இருந்தவர் அருவா இடத்துல வெட்ட ஒரு விரட்டி தெரிஞ்சா என்ன பண்ணிட்டாரு, எங்கள் ஊர் புதூர் இருக்குது இளையாங்குடி, இங்கே தான் போய் தேநீர் குடிக்கணும், போண்டா தேநீர் குடித்து செய்தித்தாள் படிச்சுட்டு வர்றது. காலையில் எல்லாம் எங்கள் பெரியப்பா அப்பாக்கெல்லாம் வருவார். இவர் தான் எங்கள் அப்பான்னு தெரியாமல், இது இந்த கபடி போட்டியா போ போ போஸ்ட் ஓட்டிருக்காங்களா, ஆ கபடி போட்டி, ஆ பயங்கரமாக விளாட்றாங்க. இப்போ இந்த கல்லூரியில் படிக்கிற இந்த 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 ஊருக்கா பையன், இந்த seeman ஒரு அறுநூறு படிக்கிற பையன், என்னம்மா கபடி, ஏப்பா பயங்கரமாக கபடி விளையாடுறதில்ல எங்கள் ஊரில், கபடி பத்துறது தான் பயங்கரமாக கபடி பத்துறாங்கப்பா. அந்த பையன் பயங்கரமாக ஆள் ஒல்லியாக நொடுன்னு இருக்கான், அப்படியே தவி குதிக்கிறானப்பா. இப்படி பேசும்போது இவர் தேநீர் குடிச்சிட்டு அப்போ தான் தெரியுது இவங்க நம்ம கபடி விளையாடுறது நம்ம புகழ் பரவிருச்சு. அப்போ ஊரில் பேசியிருக்கா, ஏ சுற்றி இருக்க ஊருக்காரன் பூரா இவன் விளையாட்டு தானே பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கபடி ஆட போகிறேன்னா மறுக்குதில்லை, அப்படியே விட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் அதில் எங்கள் அம்மா பஞ்சாயத்து கொண்டு போனாங்கன்னா ஏதாவது ஒரு அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, அங்கே போய் சண்டை போட்டா அங்கே போய் சண்டை போட்டான்னு அவர் பேசுவாங்க. அதெல்லாம் அவனுக்கு தெரியுமா, என் மகன் எது செஞ்சாலும் சரியாக செய்வான், ஒரே வார்த்தையில் முடிச்சிருவார். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம எது செஞ்சாலும் சரியாக செய்யணும்னு எனக்குள்ளே ஒரு இது இருக்குல்ல, அதுக்கு அவர் தான் காரணம்.
இப்போ அவர் வந்து அடிக்க வந்தாரான்னு கேட்டதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. அம்மா வந்து கரண்டியாலலாம் அடிப்பாங்க வீட்டில் பொதுவாக, அந்த மாதிரிலாம் அடி வாங்கியிருக்கீங்களா? அம்மா கிட்ட திட்டுறது தான்.
திட்டுறதான் திட்டுறதான் நம்மளும் கொஞ்சம் நஞ்சம் பொய் இல்லைல்ல. கல்லூரியில் காலண்டர் சும்மா தானே கொடுப்பாங்க, அது பதினஞ்சு ரூபாயின்னு சொல்கிறது. இப்போ போய் அம்மாட்ட ஆமாப்பா இப்படி நிறைய ஏமாற்றி பிரிச்சுப்பா அப்படின்னு போகிறது. அது ஏதாவது ஒன்று அது வாங்கிட்டு ஒன்றும் செய்கிறதில்ல, படம் பார்க்க போகிறதுக்கு தான் போய் படம் பார்க்க போகிறது, இதுக்கு தான். அது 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 அந்த இதுக்கு காசுமா இது காசுமான்னு அதை முதல் நாள் ரெண்டு நாள்னா நடிக்கிறாங்க. இப்போ இப்போ உடனே இப்போ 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 கட்டினா தாம்மா பள்ளிக்கூட கல்லூரிக்கே போக முடியும், காலேஜுக்கு போக முடியும்னா ஆத்தாடி என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னா நம்ம தான் அங்கே இந்த க அங்கே பணம் இருக்கிறத பார்த்துட்டு தானே போடுறது, பிட்டை போடுறது போட்டு இல்லைன்னா என்னதான் குறை நடிப்பு நடித்து வாங்கிடுவானேன்னு அவுத்து கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு இப்படி போகிறது.
நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்களா? நீங்களே நம்ம நீங்களே நம்ப முடியாத மாதிரி போய் சொல்லியிருக்கீங்களா?
பொய்யை தவிர வேற என்ன பேசியிருக்கான்? அம்மாட்ட பொய்யா சொல்லி தான் காசு இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்கல்ல, அப்படியே ஏமாற்றி வாங்குறதான், அழுது கிழுது நடித்து எதையாவது சொல்லி வாங்கிடுறதான்.
ஸோ பாட்டு பாடிட்டீங்கன்னாவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, அந்த பாட்டு தான் எனக்கு தோணுது. அதை வந்து அது எல்லா மகனுக்கும் அது பொருந்தும். அது ஐயா இளையராஜா அவர்கள் வந்து அதை பாடிட்டு அந்த பதிவு அறையை விட்டு வெளியில் வரல. என்னன்னு போய் பார்த்தா தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாங்கன்ட்டு. அதில் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லைங்கிறதுல அவர் அடிதொலை மறுப்பவர் மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லைங்கிறத உலகம் முழுமைக்கும் இருக்கிற ஆகச்சிறந்த இதுகளில் வந்து நபிகள் சொல்கிறாரு, நீ எங்கடா சொர்க்கத்தை தேடுற, உன் தாயின் காலடியில் இருக்குதுன்ட்டு. ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறான் வந்து, நான் இதுவரை பெற்ற புகழுக்கும் இனி பெறப்போகிற புகழுக்கும் என் தாய் தான் காரணம்னு. அலெக்சாண்டர் அதை தான் சொல்கிறாரு. உலகத்தில் எல்லா செல்வத்தையும் ஒரு தராசின் ஒரு தட்டுலையும் தாயின் பேரன்பை ஒரு தட்டுலையும் வச்சா தாய் இருக்கிற தட்டு தாண்டா தாழ்ந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ உலகத்தில் நீ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் பொறாமைப்படாத ஒரே ஒரு உயிர் தாண்டா உலகத்தில் உண்டு, அது உன்னை பெற்ற தாய் தாண்டாங்கிற. அப்படி எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் தாய் தன் மகனை பார்த்து மகளை பார்த்து பொறாமைப்பட மாட்டான். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு அரிதினும் அரிதான ஒரு உறவு வந்து தாய் தான். அதில் எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவும் எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. இல்லைன்னா மகன் இந்த வேலையை செய்ய முடியாது. என்னால் நீங்கள் சிறைக்கு போ, கட்சி என்ன எது பண்ணாலும் நல்லது பண்ணுப்பா, நல்லா பண்ண, அவ்வளோதான். இப்போ அது எனக்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் என் தாயும் தந்தையும் வச்சுக்கல. நான் பெருசாக படம் எடுத்து சம்பாரித்து அவங்களுக்கு பணமும் கொடுக்கல, ஓ ஒன்றும் பண்ணல, இப்போ எதையும் என்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை.
அடுத்த படம் நாங்கள் இப்படி பார்த்ததில்ல, இப்படி ஒரு உணர்வு எப்போதும் உங்களை சூழ்ந்து இருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து வீரமாக நீங்கள் பேசி பார்த்துருக்குறோம், நகைச்சுவையாக பேசி கூட பார்த்துருக்குறோம்.
உண்மையிலே பார்த்தா ஒரு பரிதாபத்துக்குரிய ஜீவன் தான், ஒரு பாவப்பட்ட ஆள் தான்.
இப்போ உங்களுக்கே நீங்கள் என்ன பாட்டு டெடிகேட் பண்ணியிருப்பீங்க சார் இந்த மாதிரி சோகமாக இருக்கும்போது?
என்ன தேசமோ இது, என்ன தேசமோ, இங்கு பொய்கள் கூடியே நியாயம் பேசுமோ. அந்த பாட்டு தான் அது. உன்கண்ணின் நீர் வழிந்தால் பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு தான் இதுக்கு இந்த இந்த இடத்துக்கு அதுதான் பொறுத்து. அதே அதே யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலைக்கு ஒரு பாட்டு வந்து டெடிகேட் பண்ணுறதா இருந்தால் இதுதான் இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலை, அந்த பாட்டால் எப்படி வெளிப்படுத்துவீங்க?
பாட்டால் அது நிறைய பாட்டு இருக்குது. அதில் பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து, பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து, அட தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம தான் இருந்து இப்போ நாம போனமடா சூடு சோரண மறந்து, இப்போ போகுதடா கோவனமும் பறந்து, இந்த பாட்டு நானே எழுதி மெட்டு போட்டு பாடி அதை என் தம்பி ராசுமதரவன் வந்து இந்த பாட்டை பயன்படுத்திக்கிறோன்னு சொல்லி மாயாண்டி குடும்பத்தில் நானே பாடியிருக்கேன் இதை. அண்ணன் சபேஷ் முரளி அவங்க இசையில். அதில் வருஷ நாலு தேறுதல் நாட்டில் நடக்குது, அதனால் நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேறுதல் நாட்டில் நடக்குது, அதனால் நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது போனமும் கூட எழுந்து நிற்கிது, உசுறு இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிற்கிது. அடத்தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து.
ரொம்ப சூப்பர். நாங்கள் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக நீங்கள் இவ்வளோ பாடல்கள் பாடுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். இப்போ
இதுதான் இதுதான் என் வேலை, இதுக்கு தான் நான் வந்தேன். இப்போ செய்கிறது திணிக்கப்பட்ட வேலை, சுமத்தப்பட்ட வேலை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
யாக்குல்ஸ் ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க் தற்போது புதிய மாம்பழ சுவையில் கிடைக்கிறது. தினமும் யாக்குல்ஸ் பருகி மகிழுங்கள்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.